மேஷம் ராசிபலன். இன்றைய பொழுது தெய்வீக பிரசன்னத்தோடு நேர்மறையானதாக இருக்கும். உங்கள் அன்பின் மீதான ஆர்வம் சில காலமாக குறிப்புகளை கைவிடுகிறது. உங்கள் உறவு அடுத்த நிலைக்கு செல்ல தயாராக இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இப்போது இது ஒரு நல்ல நேரமாக இருக்கலாம். நீங்கள் உங்கள் மனதை நிம்மதியாக வைத்திருக்க வேண்டும். உங்கள் ஆணவத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு கடந்த காலத்தில் நீங்கள் தற்செயலாக காயப்படுத்திய ஒருவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ரிஷபம் ராசிபலன். புதிய விஷயங்களில் அவசரமாகச் செயல்படுவதை தவிர்க்கவும். ஒரு நேரத்தில் ஒரேயொரு விஷயத்தில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் எதைச் செய்தாலும் அதை சிறப்பாகச் செய்யுங்கள். உங்கள் செலவு செய்யும் பழக்கத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் இப்போது நீங்கள் வருத்தப்படுவீர்கள் என்பதால் மனதிற்கு பிடித்ததை உடனே வாங்குவதைத் தவிர்க்கவும். நண்பர்கள் அல்லது அன்புக்குரியவர்கள் இன்று உங்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். நீங்கள் நேசிக்கப்படுவதையும் பாராட்டப்படுவதையும் உணர்வீர்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியான தருணங்களை நினைத்து மகிழ நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்க்கையின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பாதிக்கும் விஷயங்களைக் கண்டறிந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கவும். மிதுனம் ராசிபலன். பயனுள்ள நடவடிக்கைகளுடன் உங்கள் அட்டவணையை நிரப்பிக் கொண்டு உங்கள் நேரத்தை குறையுங்கள். இது கடந்த காலங்களில் கடினமான விஷயங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கும். உங்களை பற்றி ஒரு இனிமையான உணர்வை கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது. இது மற்றவர்கள் தங்கள் கவலைகளை உங்களிடம் கொட்டி ஆறுதல் தேட அவர்களை தூண்டுகிறது. உங்களது அரவணைப்பால் மனதில் கவலையுடன் காணப்படும் அந்த நபருக்கு நீண்ட நாள் ஆறுதலை கொடுக்கும். கடகம் ராசிபலன். மற்றவர்கள் உங்களை பாராட்டுவதை காது கொடுத்து கேளுங்கள். நீங்கள் பேசும் கனிவான வார்த்தை உங்களை நீண்ட நேரம் மகிழ்ச்சியாக இருக்கச் செய்யும். அனுபவம் வாய்ந்தவர்களிடமிருந்து நல்ல ஆலோசனைகளை கேட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் கண்டுபிடித்து விட்டீர்கள் என்று நினைத்தாலும் கூட உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் விரைவில் நல்ல பலனை தரும். உங்கள் மனதில் ஒரு புதிய முயற்சி தோன்றினாலும் அதை வெளிக்கொண்டு வர நீங்கள் தயங்குகிறீர்கள். ஏனெனில் நீங்கள் தேவையில்லாத காரணங்களுக்காக பயப்படுகிறீர்கள். உங்கள் உள்ளுணர்வை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். மேலும் புதிய முயற்சிகளை துவங்குங்கள். சிம்மம் ராசிபலன். இந்த தருணத்தில் நீங்கள் நிறைய சம்பவங்களினால் அலைக்கழிக்கப்படுகிறீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்க நீங்கள் சிரமப்படுகிறீர்கள் என்றால் உதவி கேட்பதற்கு சங்கடப்பட வேண்டாம். உங்களது துடிப்பான ஆளுமையானது அனைவரையும் கட்டுக்குள் வைத்திருக்கும் சக்தி கொண்டுள்ளது. இதை உங்களது வேலைகளை செய்து முடிக்கவும் உங்கள் நன்மைக்காகவும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவரை நீங்கள் செய்த சாதனைகள் குறித்து மகிழ்ச்சியாக இருங்கள்.
மேலும் வரவிருக்கும் செயல் திட்டங்களில் உங்கள் ஆற்றலை மையப்படுத்துங்கள். கன்னி ராசிபலன். உங்கள் மனதில் சில விஷயங்கள் உள்ளன. உங்கள் மனதில் உள்ளதை அடையும் வரை நீங்கள் ஓயமாட்டீர்கள். கவனம் செலுத்துவது நல்லது என்றாலும் உங்கள் தனிப்பட்ட குறிக்கோள்களையோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையையோ முழுமையாக கட்டுக்குள் வைத்திராமல் இழப்பது நல்லாலோசனை ஆகாது. இந்த நாள் உங்களுக்கு சமநிலையினை கொண்டதாக இருக்கும். உங்களது வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் நீங்கள் ஒரு சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் உடலை புறக்கணித்து வருகிறீர்கள். இது நிச்சயமாக உங்கள் உடல் நலத்தை பாதிக்கிறது. துலாம் ராசிபலன். மற்றவர்களை புண்படுத்தும் எண்ணங்கள் உங்களையே அழித்து விடலாம். எனவே வரம்பை மீறிச் சென்று விட வேண்டாம். இந்த அனுபவங்கள்தான் உங்களை பலப்படுத்தியுள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்பு வைத்துக் கொள்ளுதல் என்பது இன்று ஒரு சவாலாக உள்ளது. உங்கள் சகாக்களுடன் நீங்கள் நன்றாக பழகுவதாக தெரியவில்லை. தவறான செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய உங்கள் உடல் மொழியை கண்காணியுங்கள். விருச்சிகம் ராசிபலன். இன்று உங்கள் அன்பு வெளிப்படும் நாள். உங்கள் உறவில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல நீங்கள் விரும்புகிறீர்கள். உங்கள் உறவை அழிக்க விரும்பும் சில மோசமானவர்களிடம் கவனமாக இருங்கள். உங்களை நல்ல முறையில் நடத்த சில நல்ல நண்பர்கள் வெளியே உள்ளனர். இன்று உங்களைச் சுற்றியுள்ள மோசமான சூழலிலிருந்து நல்ல நண்பர்களை தேர்வு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். தனுசு ராசிபலன். உண்மையில் இன்று நீங்கள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்து உள்ளீர்கள். இதில் கவனம் செலுத்தாமல் அமைதியாக விஷயங்களைச் செய்ய தேர்வு செய்யுங்கள். இறுதி முடிவு உங்களை பற்றி பேசட்டும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மறைக்க வேண்டாம். இதனால் உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்ளலாம். உங்களால் பயன்பெற சில நபர்கள் வெளியே காத்திருக்கின்றனர். எப்போதும் அந்த நபர்களை தேடுங்கள். மகரம் ராசிபலன். கடந்த இரண்டு நாட்களில் நிகழ்ந்த விஷயங்கள் சீராக இல்லாமல் இருக்கலாம். உங்களை விட கடினமான காலங்களில் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஷூ உங்களுக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை எண்ணி நேர்மறையாகச் செயல்படுங்கள். விரைவில் உங்களை கஷ்டத்தில் ஆழ்த்தும் விஷயங்கள் மாறும். உங்கள் பலம் மற்றும் உங்கள் சமூக திறன்கள் புதிய வாய்ப்புகளை உங்கள் வாழ்வில் கொண்டு வருவதற்கு உதவியாக இருக்கும். எதிர்பாராத நபர்கள் உண்மையிலேயே ஆச்சரியமான வழிகளில் உங்களுக்கு உதவுவதை நீங்கள் காணலாம். கும்பம் ராசிபலன். நீங்கள் எதை செய்தாலும் அதில் கவனம் செலுத்துகிறீர்கள். உங்கள் இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்த கற்றுக்கொள்வதுடன் நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்கள் உள்ளன.
அற்பமான விஷயங்களை ஒதுக்கி வைத்து முக்கியமானவற்றில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் சிலர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் பொறுமையை சோதிக்கும் நேரம் இதுவாகும். நீங்கள் அமைதியான மனதுடன் சிந்திப்பது நல்லது. உங்களை சிக்கலில் ஆழ்த்த விரும்பும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். மீனம் ராசிபலன். உங்களைச் சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றிட முடிவு செய்யுங்கள். உங்கள் மனத்தை நேர்மறையான விஷயங்களில் செலுத்த வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். உங்கள் சவால்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். உங்கள் நேரத்துக்கு மதிப்பு இல்லாத விஷயங்களுக்கு பின்னால் உங்கள் ஆற்றலை வீணாக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை பயணத்தில் வரும் புதிய வாய்ப்புகளுக்கு இன்னும் காத்திருக்கிறது. இந்த வாய்ப்புகளை அடைய இன்றுங்களுக்கு கிடைக்கும் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.